அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, மகிழ்ச்சி மன அமைதி இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம் அல்லவா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? சாமுவேல் முதல் நூலிலிருந்து அதிகாரம் 2, இறை வார்த்தை 3-5 முடிய. இருமாப்புடன் இனி பேச வேண்டாம், உங்கள் வாயில் வீம்பு வெளிப்பட வேண்டாம். ஏனெனில் ஆண்டவர் அறிவின் இறைவன், செயல்களின் அளவை எடைபோடுபவர் அவரே. வலியோரின் வில்கள் உடைபடுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர். நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர், பசியுடன் இருந்தோர் பசி தீர்ந்தோராகியுள்ளனர். மலடி எழுவரை பெற்றெடுத்துள்ளாள், பல புதல்வரை பெற்றவளோ தனியாள் ஆகிறாள். Praise the Lord. இருமாப்பு, நம்மக்கிட்ட இருமாப்பு இருக்கும் என்றால் அதனால் நிறைய பிரச்சனைகள் தான் வரும். ஏன்னா தாழ்ச்சி வராது, விட்டு கொடுக்குற தன்மை வராது, பிரஷ்னேகம் வராது, அன்பும் இருக்காது. இருமாப்பு இருக்கிற இடத்துல எதுவுமே இருக்காது. அப்படி இருமாப்பு இருக்கும்போது இப்போ நாம் இருமாப்புடன் ஒருத்தர் ஒருத்தரை நாம் பேசிடுறோம். குழந்தையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு எதுக்கு சுட்டி தான் உனக்கு ஆண்டவர் தண்டிச்சிருக்காரு, குழந்தை இல்லை அப்படிங்கிறாங்க. குழந்தை பெற்றவங்க எப்படி இருக்காங்க? பிள்ளைங்களை நிறைய அதான் சொல்கிறான்ல, மலடி எழுவரை பெற்றெடுத்துள்ளாள், பல புதல்வரை பெற்றவளோ தனியாள் ஆகிறாள். குழந்தையே இல்லைன்னு சொன்னவங்க யார்? அன்னாள் பெற்றிருக்கா 7 குழந்தை இல்லையா? பல பிள்ளைங்களை பெற்றவங்க தனியாள் ஆகிறாங்களே. இதை ஒரு நொடி நீங்கள் சிந்திச்சு பார்த்தா அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியும். எத்தனை பிள்ளைங்க பெற்றிருந்தாலும், ஆம்பளை பிள்ளைங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6-7 பிள்ளைங்க பெற்றிருக்காங்க. என்ன சொல்லுவாங்க பெற்றோரை? ஒரு மாதம் என் வீட்டில் சாப்பிடு, ஒரு மாதம் உன் வீட்டில் சாப்பிடு, பிரித்து விட்றாங்களா இல்லையா? ஆமாம். சொத்து சுகம் இருக்கா, உயிரோடு இருக்கும்போது எங்களுக்கு பிரித்து தந்துரு அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறாங்களா இல்லையா? கேட்ட உடனே பெற்றோர் கொடுத்த உடனே அந்த பெற்றோர்கள் எங்கே போகிறாங்க? முதியோர் மடத்துக்கு போயிடுறாங்க. ஏன்னா தன் மனைவியால் உங்களை கவனிக்க முடியாது. என் மனைவி என்ன உங்களுக்கு வேலைக்காரியா? மகனே சொல்வான். மருமகளை நம்ம குற்றப்படுத்த வேண்டாங்க, மகனை கேட்போம். உன்னை பெற்று வளர்த்தவர்கள் உனக்காக என்ன பாடுபட்டார்கள்? அவன் அதை நினைத்தால் பெற்றோரை ஒதுக்குவானா? ஒதுக்க மாட்டான்ல. அதான் இங்கே கொடுக்கின்ற வார்த்தை. நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர், பசியுடன் இருந்தோர் பசி தீர்ந்தோர் ஆகியுள்ளனர். நிறையா இருக்கும்.
ஒரு நாள் நல்ல செல்வ செழிப்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் அடுத்தாப்புல அவங்க ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம். அப்படி இந்த இறக்கம் வருகின்ற நேரத்தில் பிறட்ட அவங்க வேலை செய்யும்படி இருக்கும். சில பேருக்கு தன்மானம் ஒத்துக்கிறாது, வேறு ஏதாவது முடிவெடுப்பாங்க. ஆனால் அதெல்லாமே ஒரு நாள் அவர் நம்ம கொடுக்குறாரு, நமக்கு கொடுக்குற காலம் இருக்கும்போது நம்ம சேமித்து வச்சுருந்தோம் என்றால் அந்த நிலை நமக்கு வராது இல்லையா? அதை நாம் விவேகத்தோடு சிந்திக்க வேண்டும். பசியோடு இருந்தோர் பசி தீர்ந்தோர் ஆவார். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை உயர்த்துகிறார். அப்படி உயர்த்தும் போது எல்லாமே நிறைவாக நடக்கிறது. நடக்கா இல்லையா? நடக்கு. அந்த நடக்கும்போது தான் ஆண்டவருடைய கருணையும் இரக்கமும் நமக்கு தெளிவாக புரிகிறது. அதான் எத்தனை பிள்ளை பெற்றிருந்தாலும் இருமாப்புட நாம் பேசுவோம். எப்படி என் பிள்ளைங்க இருக்குது, எனக்கு சாப்பாடு தருவாங்க, என்னை கால் மேலே கால் போட்டு வச்சு பார்த்துக்குருவாங்க. எந்த காலை எந்த கால் மேலே போட வைப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த காலையுமே போட முடியாதுங்க. மாமியார் மருமகளுக்கு ஒரு வேலைக்காரியாக தான் இருப்பாங்க. ஆமாங்க, அப்படி இருந்து வேலை பார்த்தா தான் ஒரு வாய் சோறு கிடைக்கும், நல்லா உடுக்கிறதுக்கு ஒரு துணி கிடைக்கும் இல்லையா? அதனால் அந்த இருமாப்பு பேச்சு அந்த நேரம் நம்ம சொல்லியிருப்போம். நம்ம இறைவனை மட்டும் நம்பி இருந்தால் கண்டிப்பாக அவர் நமக்கு ஒரு வழி பண்ணியிருப்பார். பிள்ளைகளை சார்ந்து இல்லாதவாறு நமக்கும் நம் கையை கொண்டு நம் போஜிக்கும்படி நம்மளை நிறைவாக ஆசீர்வதித்திருப்பார். அதான் 7 பிள்ளைகளை பெற்றவள் தனியாகிறார். பிள்ளையே பெறாதவள் 7 பிள்ளை பெற்றுக்கொள்கிறாள். அப்போ எங்கே இருக்குது பாருங்கள், மல்லடின்னு சொன்னவளுக்கு ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஏனென்றால் அவருடைய அழுகையும் கண்ணீரையும் கேட்டு அவர் நிறைவுபடுத்துகிறார். ஆனால் பிள்ளை பெற்றவர்களோ தனிமைப்படுத்தப்படுகிறார்கள். சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நீர் எங்களை நிறைவாக வழிநடத்துகிறீர். நாங்கள் எப்பொழுதும் இறையச்சத்தோடு இருந்து எங்களுக்கு நீர் கொடுத்ததை நாங்கள் கண்டிப்பாக செய்யும்படி நீர் எங்களை வழிநடத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. தாழ்ச்சி, பொறுமை, சமாதானம், விட்டு கொடுக்கின்ற தன்மை, பிறர் நேசம், அன்பு அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும்படி தேவரீர் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.